இங்க வந்திருக்கிறீர்கள் பெற்றோர்களாக ஆண்டவருடைய பாதத்திலே. ஆண்டவர் உங்களோடு பேசுகிற காரியம் என்ன அப்படின்னா, ஐயா என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய தலைமுறையினரை நான் பார்க்கிறேன், அது முள்ளுகளுக்குள் சிக்கிக்கொண்ட ஒரு வாழ்க்கையை போல இருக்கிறது ஐயா. அந்த முள்ளுகளுக்குள் இருக்கின்ற என் பிள்ளைகளுக்காக நான் பிரயாசப்படுகின்றேன். என் பிள்ளைகளை எந்த இடத்திலும் நான் விட்டு கொடுக்கவில்லை, அது உண்மை. நான் நன்றாகத்தான் ஈன்றெடுத்தேன், நல்ல முறையில் தான் வளர்த்தேன், நல்ல முறையில் தான் படிக்க வைத்தேன், நல்ல முறையில் என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் அமைய வேண்டும் என்று சொல்லி அதற்காக நான் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய பிள்ளைகளுடைய காரியம் எதிர்காலத்தை பார்க்கும்போது முள்ளுகளுக்குள் சிக்கிக்கொண்ட, நெருக்கத்திற்குள் வாழ்கின்ற பலனில்லாத காரியமாய் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று யோசிக்கின்ற ஒரு சூழ்நிலைமை தான் உங்களுடைய நிலைமை. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிற காரியம் என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு காரியம், தேவனே என்னை ரட்சியும், என்னை அல்ல என் பிள்ளைகளை ரட்சியும், என் பிள்ளைகளை மாத்திரமல்ல என் தலைமுறையினரையும் ரட்சித்துக் கொள்ளும். இந்த உலகம் பொல்லாததையா, இந்த உலகத்தினுடைய உலக இச்சைக்குள், பிசாசு வைத்திருக்கிற இச்சைகளுக்குள் உங்களுடைய பிள்ளைகள் சிக்கிக் கொண்டார்கள். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. இங்கே தாவீது அப்படித்தான் ஆரம்பிக்கிறார். தேவனே என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது. யோசித்து பாருங்க. இந்த ஒரு வசனம் மாத்திரம் இன்றைக்கு உங்களோடு தெளிவாக பேசும் என்று நான் ஆண்டவருக்குள் நம்புகின்றேன். அன்பு பிள்ளைகளே, வெள்ளத்தை எந்த ஒரு தனி மனிதனாலும் ஜெயிக்க முடியாது. தூரத்திலிருந்து பார்க்கலாம், ஏதோ ஒரு இடத்தில் வெள்ளம், ஏதோ ஒரு இடத்தில் அலைபுரண்டு ஓடுகின்ற தண்ணீர் கூட்டம் என்று சொல்லி வேடிக்கையாகி பார்க்கலாம். பார்க்கும்போது அது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வெள்ளத்தில் சிக்கி கொண்டால் நம்முடைய நிலைமை என்ன என்பதை யோசித்து பார்க்கும்போது மிக கடினமான ஒரு பாதை. இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளே, உங்களுடைய சூழ்நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. வெள்ளத்தில் சிக்கி கொண்டீர்கள், உங்களால் மீண்டு வர முடியவில்லை. இந்த வெள்ளம் என்னெல்லாம் செய்யும் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. வெள்ளத்தில் நீங்கள் சிக்கி கொண்டீங்க அப்படின்னா விழுந்த உடனே என்ன செய்வோம்? நீச்சல் அடிக்கணும்னு பிரயாசப்படுவோம், பிரயாசப்படுவோம். உங்களிடத்தில் இருக்கின்ற பலன் அத்துணையையும் அந்த இடத்துல நீங்க செலவு செய்வீங்க. ஆனா வெள்ளம் கரை புரண்டு ஓடும்போது உங்களால அதுல நீந்தி போக முடியுமா? உங்கள் பலத்தால அந்த வெள்ளத்தை உங்களால எதிர்கொள்ள முடியுமா? இல்ல. கொஞ்ச நேரம் போராடுவோம், நீச்சல் அடித்து பார்ப்போம், ஏதாவது எனக்கு கண்ணுக்கு எட்டின கரைக்கு போய் சேர்ந்து விடலாமா என்று சொல்லி யோசிப்போம். ஆனா ஜெயிப்பது என்னமோ இதுதான், வெள்ளம்தான். ஏராளமான பெற்றோர்கள் மன வியாகுலத்தோடு இந்த உலகத்துல கதறுகிறதை பார்க்க முடிகிறது, பார்க்க முடிகிறது.
பெற்றோருடைய கண்ணீர், பெற்றோருடைய கண்ணீர், பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகள் இந்த சமுதாயத்தில் கெட்டு போனதை நினைத்து, பிசாசனுடைய பிடியில் பிள்ளைகள் சிக்கிக் கொண்டதை நினைத்து, வெளியிலே சிந்தினால் எல்லாருக்கும் தெரிந்து விடுமே என்று சொல்லி தன்னுடைய இருதயத்திற்குள் அடைத்து வைத்து அதை பெருமூச்சாக வெளியிலே சொல்ல முடியாமல் வியாகுலத்தோடு காத்திருக்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிற காரியம் என்னன்னா, ரட்சிப்பு கர்த்தருடையது. ஹல்லேலூயா. வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில வெள்ளங்கள் உங்கள் ஆத்துமா மட்டும் பெருகிவிட்டதையா, உங்களால மீள முடியாது. நீங்கள் எவ்வளவு நல்ல ஆலோசனைகளை சொன்னாலும் உங்கள் பிள்ளைகளால திருந்த முடியல, முடியல. ஐயா, என்னுடைய காரியம், என் பிள்ளையினுடைய காரியம் இத்தோடு முடிந்து போனது. பிரயாசப்பட்டேன், ஆனால் என்னையும் அவர்கள் இழுத்து சென்று விட்டார்கள். நான் மூழ்கி போனேன் ஐயா, மூழ்கி போனேன். இனி என்னால முடியாது. வியாகுலம் மாத்திரம்தான் எனக்கு இருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ரட்சிப்பு கர்த்தருடையது. அந்த ரட்சிப்பை என் ஆண்டவர் எப்படி கொடுக்கிறாராம்? கிருபை நிமித்தம் கொடுக்கிறாராம். ஹல்லேலூயா. அந்த கிருபையினால் இன்றைக்கு என் தெய்வம் உங்களை சந்திக்கிறது. ஹல்லேலூயா. உங்களை சந்திக்கிறார்.